சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய sivan ஏ போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்தப் பெருமான் மலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமுறை 3, பதிகம் 7, பாடல் 3. திருச்சிற்றம்பலம். கருப்பு நல்வார் சிலை காமன் வேவ கடை கண்டானும் மறுப்பு நல்லாணையின் ஈருரி போர்த்த மணாளனும் கருப்பு நல்வார் சிலை காமன் வேவக்கடை கண்டானும் மறுப்பு நல் ஆணையின் இருரி போர்த்த மணாளனும் பொறுப்பணமாமணி மாடமோங்கும் புகலி நகர் விருப்பின்னல்லாளொடும் வீற்றிருந்த விமலன் அன்றே. பொறுப்பனமாமணி மாடமோங்கும் புகலி நகர் விருப்பின்னல்லாளொடும் வீற்றிருந்த விமலனன்றே. திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் திருநலைநாயகியுடனாகிய தோணியப்பர் மலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.